குரு கேது இணைவுனா மட்டும் ரொம்ப ரொம்ப நம்ம இந்த நிகழ்வை ரொம்ப கவனமாக பயன்படுத்திக்கிட்டு போகணும். ஏன்னா முன்னோர்களுடைய அந்த தெய்வ பலத்திலேயே பிரச்சனைகளை தரக்கூடிய ஒரு நிகழ்வாக இது அமைஞ்சிடும். குருவும் கேதும் இணையக்கூடாது. குருங்கிறது தெய்வ பலம், கேதுங்கிறது அதை தடுக்கக்கூடிய காரணியாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த கேதுங்கிறது நம்ம ஆன்மீகத்தில் நம்மளை அழைச்சி கொண்டு போகக்கூடிய ஒரு காரணியும் கேது தான். ஆனால் இந்த குருவும் கேதும் சில இடங்கள்ல சேரவே கூடாது அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்குது. அப்படி அந்த சேரக்கூடாத இடத்துல இருந்து சேர்ந்துட்டாங்கன்னா அது குரு சண்டாள தோஷங்கிற அளவுக்கு அது பிரச்சனைகளை உண்டு பண்ணிடும். குருமார்களால் நமக்கு இந்த யாருக்கெல்லாம் சாபம், குரு சாபம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த குரு சாபம்ங்கிறது இந்த குரு கேது இணைவுனால ஏற்படும். அப்போ இதை சரி பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான ஒரு நிகழ்வுகளை பண்ணணும் அப்படின்னா, அடுத்த ஆவணி மாசத்துல அவிட்டம் அப்படிங்கிறப்போ எல்லாருமே வேதம் படித்தவர்கள் பூணூல் அணியிறது வழக்கம் உண்டு. அப்படி அந்த வேதம் படித்தவர்கள் பூணூல் அணிவதற்கு முன்பு அவங்க படித்த அது ரிக்வேதிகளாக இருக்கட்டும், யசுர்வேதிகளாக இருக்கட்டும், அவங்க வந்து அந்த வேதத்தை பாராயணம் பண்ணிட்டு தான் அந்த பூணூலை அணிவாங்க. அப்போ வந்து அவங்க எல்லாருமே அந்த ஒரு மணி நேரத்துக்கு பிரம்மஸ்வரூபமாக காட்சி கொடுப்பார்கள். அப்போ இந்த குரு கேது இணைவில் இருக்கிறவங்க ஒரு குருவுக்கு தட்சணை கொடுக்குற மாதிரி அவங்கள்ட்ட தட்சணை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த பிரம்மாவே ஆசீர்வாதம் பண்ணினதுக்கு சமமாக இருக்கும். அப்போ அந்த குரு கேது இணைவினுடைய அந்த தாக்கத்தின் தீவிரம் அப்படிங்கிறது குறையும் அப்படின்னு சொல்லலாம்.